வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுக்கு முன்ன வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா எல்லா டீட்டெயிலும் கொடுக்குமான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். பன்னெண்டாம் தேதிக்குள்ளே கொடுப்பாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க பன்னெண்டாம் தேதியில் கொடுத்துட்டாங்க. தேர்தல் பத்திரம் சம்மந்தமான எல்லா டீட்டெயிலும் பன்னெண்டாம் தேதி அவங்க கமிஷனருக்கு, தேர்தல் கமிஷனருக்கு கொடுத்தாச்சு. தேர்தல் கமிஷனர் பதினஞ்சாம் தேதி வெளியிடணும் அல்லது பதினஞ்சாம் தேதிக்குள்ளே வெளியிடணும்னு சொன்னாங்க. அவங்க பதினாலாம் தேதி அதை வெளியிட்டாங்க. அதில் பார்த்தா ரெண்டு பேட்சாக வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து யார் யார் பணம் கொடுத்தது அப்படின்ட்டு ஒரு பேட்ச், இன்னொன்று வந்து யார் யாருக்கு பணம் கொடுத்துருக்காங்க, அதாவது யாரை பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்றது இன்னொன்று பேட்ச். ரெண்டு இது லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இதில் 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 என்ன பிரச்சனைன்னா, அவங்க முழுமையான விவரத்தை கொடுத்துருக்குறாங்கன்னா இல்லவே இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், முழுமையான விவரத்தை அவங்க கொடுத்தாங்கன்னா நம்மளால் ஈஸியாக அதை டேலி பண்ணிட முடியும், ஈஸியாக யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிட முடியும். ஆனால் இவங்க முழுமையான டீட்டெயில் கொடுப்பாங்களா அப்படின்றது சந்தேகமாக இருக்குது. நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம், அதே தான் நடந்திருக்கு. முழுமையான டீட்டெயில் அவங்க கொடுக்கவே இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சீரியல் நம்பர் எல்லாம் கொடுக்காம விட்டுட்டாங்க. இப்போ எல்லாத்துக்குமே சீரியல் நம்பர் இருக்கும். பேங்க்கை பொறுத்தவரையிலும் நம்பர்டு ஐட்டம், நம்பர் இல்லாத ஐட்டம்ஸ் இருக்கும். நம்பர்டு ஐட்டம்னா என்ன? இந்த செக்கு, டிடி, பிபிஓ இதுக்கெல்லாம் நம்பர்டு ஐட்டம், டெபாசிட் ரிசிப்ட்டு இதெல்லாம் நம்பர்டு ஐட்டம். அவங்க நம்பர் போட்டிருப்பாங்க, சீரியல் நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த சீரியல் நம்பர் வேறு எங்கேயுமே வராது. டெபாசிட்டுக்கு அந்த சீரியல் நம்பர் கொடுத்துட்டா அந்த சீரியல் நம்பர் வேறு எங்கேயுமே வராது. டிடிக்கு அந்த சீரியல் நம்பர் கொடுத்தோம்னா அந்த சீரியல் நம்பர் டெபாசிட்டில் இந்த வேறு எங்கேயுமே வராது, அதில் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒரு சீரியல் நம்பர் ஒரு ஒன்றை தான் குறிக்கும், மற்ற எதையுமே குறிக்காது. மற்ற எதுக்கும் அதை அலாட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதுக்கும் சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு தேர்தல் பத்திரத்துக்கும் சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த சீரியல் நம்பரை இவங்க மறைச்சிட்டாங்க. யார்? ஸ்டேட் Bank ஆஃப் இந்தியா மறைச்சிருக்காங்க. அந்த ஸ்டேட் பர்டிகுலர்ஸை அவங்க கொடுக்கல. அப்புறம் பதினெட்டாவது வருஷம், இருபது பதினெட்டாவது வருஷத்துடைய டீட்டெயிலும் அவங்க கொடுக்கல. ஸோ அதை இவங்க உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டிருக்காங்க. என்னென்னா, அவங்கக்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்குறேன். ஒன்று வந்து சீரியல் நம்பர் என்னாச்சு, ஏன் சீரியல் நம்பர் கொடுக்கல, நீங்கள் ஏன் சீரியல் நம்பர் கொடுக்கா கொடுக்காம மறைச்சிங்க அப்படின்ட்டு ஒரு விளக்கம் கேட்டிருக்காங்க. அடுத்தது, உங்களை முழு விவரம் தானே கொடுக்க சொன்னேன், நீங்கள் முழு விவரத்தை கொடுக்காம நீங்கள் அறகுறை விவரத்தை கொடுத்துருக்கீங்க, ஏன் கோர்ட் சொன்ன உத்தரவை நீங்கள் மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வியை அவங்க கேட்டிருக்காங்க. இந்த சீரியல் நம்பர் எல்லாம் இன்னும் ரெண்டு மூணு நாளில் நீங்கள் கொடுத்துடணும்.
அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நான் ரெண்டு மூணு நாளில் இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸ்டேட் Bank ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல, யாருக்காக இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு பேங்கராக நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கேட்குற லிஸ்ட்டை அவங்க கரெக்டாக கொடுத்துருக்கணும். கொடுக்காம இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே வரும். இவங்க கொடுக்குற வரலும், முழு விவரத்தை கொடுக்குற வரலும் பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு என்னன்னு தெரியல, என்ன அழுத்தம்னு நமக்கு தெரியல. அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. யார் இவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க என்னன்றதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம பொறுத்தவரையிலும் பேங்கை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். பேங்க்கு இந்த டீட்டெயிலை முழுசாக தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கணும். அதுதான் சரியானது, மறைக்க முடியாதது. இந்த விஷயத்த சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.